கதவுள்ளும் பக்கம் நமக்கு
வானம் பாடி உன் வாழ்விலே சூரியோதயம். லைவ் போடுறது ஒரு பெம்பலா ஆக்களோட கதைக்கிறதுக்கு
பாடினா ஒரு வாரம் பாய்.
குழப்படியல் வர்றதுக்கு இல்லை. சிந்து வணக்கம், நிசாந்தன் வணக்கம். ராத்திரி திருவாக்கா போட்டு விட்டான் மோடரேட்டரா புட்டிச்சு பிளாக் பண்ணி எறிஞ்சு விட்டாடாவா.
ம்
ஃபேக் ஐடி கொஞ்சம் ஆத்து எனக்கு கீழே மெசேஜ் வர்ற இல்லையோ, பிளாக் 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 தெரியும் தான். எங்கட ஹேட்டர்ஸ் கொஞ்சம் மருவினை அடிச்சு எறிஞ்சு பிச்சு கொண்டு எழுதுறதுக்கு நல்ல நல்ல வார்த்தைகளால. வணக்கம் ஐயா, வணக்கம். கண்மணி அக்கா வணக்கம்.
பிறகு ஒரு அப்படியே கொடுப்பாங்க.
கனநாளை பிறகு பெருமாண்டி வணக்கம் தல வணக்கம்.
காட்டும்
கடன் நான் சொன்னேன் தானே. Krishna nice to see you getting over, thank you so much. தலை வேட்டா பூசன்ற
தெரியல.
என்ன எங்களுக்கு வீடியோ போடுறது தெரியான்ற.
பூஸ்
நீ இவ்வளோ பிளாக் பண்ணி போட்டு யாரையோ விடுங்கடாப்பா. ஹேட்டர்ஸும் கொஞ்சம் இருந்தா தான்டாப்பா மனுஷன் முன்னுக்கு வரலாம். பிடிச்ச எல்லாரையும் பிளாக் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்.
பூசணங்க
அது வந்து பின்னுக்கு நின்றவன் வந்தார் ஜப்பான் போபி.
அக்கா கோல் எடுத்து நான் கீரிமலை அக்காவுக்கு அண்ணன் ஒரு ஆள் வாரண்ட நிற்கிறதுக்கு நைட்டுக்கு.
ஆ
அப்போ அவரை பார்த்து நிற்காவாம் தெல்லிப்பழை நடந்து நான் வரணும் மாமான்ற மாதிரி கதை கொண்டு போச்சு.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
நடந்து வரணுமா?
ஓ
நாங்கள் வந்து இப்போ எங்கேயோ ஒரு ரெண்டு கேட்குறோம்.
ஒரு ஆட்டோட பிடிச்சி வச்சலாம், பெரிய தூரம் இல்லை தானே கீரிமலை.
டிவி இல்லை. ஓ, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
Hello
How was the party yesterday? It was very sweet actually. We ate kottu roti and idiyappa kottu roti.
என்ன செய்றீங்க?
Hi அண்ணா குட்டி வணக்கம்.
ம் ம் ம்
வணக்கம் ஐயா, வணக்கம்.
என்ன கதை, என்ன கதை?
ஹலோ ஓமாக்கா.
தலை வணக்கம் தலை. ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சி வர சொல்ல ஐயா. நீங்கள் ஒன்றுக்கும் தயங்காதங்க, நாங்கள் இருக்கிறோம் தலை.
ஆ சரி ஓகே, நான் இந்த இளவால இருந்து வலிக்கிட்டோம்.
நன்றி அன்பா, நன்றி. நாங்கள் என்னத்து தயங்குறோம்? இப்ப 10 நேகலச்சு அதுக்கே பயப்படையில எடுத்தம் கூட ஓடிட்டேன்.
அக்கா எங்கே சொல்லிக்கிறேன்.
இது பிள்ளையடாப்பா இப்படி பாக் பண்ணலாம் சொல்லு.
சரி, அப்போ அக்கா கூட்டிகிட்டு ஆ ஆ அப்போ ரெண்டு பேரும் தூரத்தில் நிற்கிறாள்.
ஏன் இன்னும் சோகமா? இல்ல இந்த முறை சும்மா தாடி வளர்த்து பார்ப்போம் லைட்டா.
கேட்டேன் கேட்டேன் கேட்டேன், சும்மா கேட்டேன்.
எந்த முகத்துக்கு தாடி செட்டா தான் இருந்தாலும் தெரியாது.
நாங்கள் இன்றைக்கு போனோம்,
சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு தாடியும் வளர்த்து விட கதையை கட்டி விடுவாங்கல்ல.
நாங்கள் இன்றைக்கு வீடியோ போடலாம்.
இந்த பொட்டிக்கு சோகம் பிடிச்சிட்டு தாடி வளர்க்குறான்னு விடாங்க இல்லை. உதய காலமே இரவு
ஓ,
எத்தனைடா?
ஆனதே.
நாங்கள் இப்போ பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்.
102.
60 41 புள்ளையடா.
இனி நைட் நான் போடுறேன்.
என்னடா அங்க 49. சரி ஓகே.
ஆ தானே.
அவன் ஒரு சொங்கி. வணக்கம் கவிதாஸ், வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
யார் செய்த பாவமடி? நீங்கள் உங்கள் மனச்சாட்சிக்கு நேர்மையாக இருக்கின்றீர்களா? ஆஃப்கோர்ஸ். இல்லாட்டி இப்ப 4 வருஷம் நாங்கள் கடந்து வந்திருக்கேல அதையா. நீங்க இப்படியே இருங்க, வடிவா இருக்கு. உண்மை எனக்கு சைட்டால கொஞ்சம் உளுத்து போட்டு இந்தியா புண்ணு. ஆனா கட்டாயம் பவிக்கு இறுக்கி இருக்குமா?
ஓ கேளுங்க, தடி
ஓ
கவிதாஸ் கணக்கா தடியோட உள்ளட்டுக்காடி கட்டாயம் பல்லு பூட்டி இருக்கு.
தூக்குறீங்க.
மலைக்குள்ள கிடந்திருப்பேன் நீ ஆஸ்பத்திரியில.
இல்ல ஓடி வேறாரு.
பரிகாரங்களாக நித்யானந்த சுவாமியை வணங்கட்டான்டாப்பா.
ம்.
இப்ப காலம் கூடாத நித்யானந்த சுவாமியை வணங்கட்டான். அதுக்கு நான் பெய்யாம இருக்கலாமே. சின்ன நேர்மையாக கணக்கு காட்டு யாடகம் கொய்யாலே. நீங்க யூடியூப்ல வீடியோ பாருங்களேன்டாப்பா கடவுளே. அதுல ஃபுல் டீட்டெயிலா அப்படியே ஃபுல்லா ருப்பீஸோட காட்டுறோம்டாப்பா. நீங்க டிக்டாக் வழியை பார்த்து போட்டு தானேடாப்பா இந்த துள்ளு துள்ளிய.
ஓரளவு யூடியூப்ல ஒழுங்கா வீடியோ பாருங்க.
வணக்கம் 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 வணக்கம். அண்டைக்கு வந்த அண்ணாக்கு நல்ல விளக்கம் கொடுத்தோம். அண்ணா அதோட போயிட்டாரன். துளி துளியாய். அட மாசி மாசம் என்ன மழைடாப்பா இது, அரியணமாக கிடாப்பா. சி வர டீச்சர் அடிக்கிறேன்.
வணக்கம் டீச்சர்.
அண்ணா டைம். வணக்கம் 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 வணக்கம்.
கதைங்கோ.
அதெல்லாம் வாசிக்க வேண்டாம்.
ஓ.
எஸ் எஸ் எஸ். வணக்கம் நண்பரே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதே மாதிரி தான்
சிந்தாமணி இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறாள் லைவ. என்ன செய்வாள் தெரியுமோ சிந்தாமணி? இதை ரெக்கார்ட் பண்ணி போட்டு பார்ட் 1 பார்ட் 1 போடுவாள். இதால சிந்தாமணிக்கு என்ன லாபம்? ஏன்னா
சிந்தாமணி தாடகரம்.
யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம். Okay okay.